அவ்வினைக்கு வினை யாமென்று சொல்லும், அவ்வினைக்கு வினை யாமென்று சொல்லும் அகுதறிவி. அவ்வினைக்கு வினை யாமென்று சொல்லும் அகுதறிவி. உய்வினை நாடாது இருப்பது தமக்கு, உய்வினை இருப்பது தமக்கு ஊனமன்றே. உய்வினை நாடாது இருப்பது தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்தம் பிரான் கழல் போற்றுதும், கைவினை செய்தம் பிரான் கழல் போற்றுதும் யாமடியோ. கைவினை செய்தம் பிரான் யாமடியோ. செய்வினை வந்தெம்மை ஈந்த பிரான், செய்வினை ஈந்த பிரான் திருநீலகண்டம். செய்வினை வந்தெம்மை ஈந்த பிரான் திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியன் செல்வன், பிறந்த பிறவியில் பேணியன் செல்வன் கழலடைவார். இறந்த பிறவியுண்டா எளிமையவர், இறந்த பிற எளிமையவர் பொனடிகள் திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ், திறம்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் தும்பல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனோடும், நிறைந்த வானவர் கோனோடும் கூடுவாரே. நிறைந்த உலகினில் வானவர் கோனோடும் கூடுவாரே. திருச்சிற்றம்பலம். வானவர்கள் தானவர்கள் வானவர்கள் தானவர்கள் வானவர்கள் தானவர்கள் வானவர்கள் தானவர்கள் வானவர்கள் தானவர்கள் வாதை பட வந்ததொரு மாகடல் விழா. வானவர்கள் தானவர்கள் வாதை பட வந்ததொரு மாகடல் விழா. தானமுது செய்தருள் தானமுது செய்தருள் தானமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவுமலை தன்னை வினவில். நமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவுமலை தன்னை வினவில். ஏனமின மானினோடு ஏனமின மானினோடு ஏனமின மானினோடு ஏனமின மானினோடு பிள்ளை நினை கொள்ள எழிலார் கவனினார். ஏனமின மானினோடு பிள்ளை நினை கொள்ள எழிலார் கவனினார். காணவத மாமகளி காணவத மாமகளி காணவத மாமகளி கனகமணி விலகு காளத்தி மலையே. காணவத மாமகளி கனகமணி விலகு காளத்தி மலையே. காளத்தி மலையே காளத்தி மலையே. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, என்ன செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ பொறி முன்னம் நீ பொறி நல்வினை பயனிடை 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 முழுமணி தரளங்கள் முன்னம் நீ பொறி நல்வினை பயனிடை தரளங்கள் முழுமணி தரளங்கள் முழு காவிரி சூட்டிரு வலஞ்சுழி மன்னு காவிரி வாணனை வாயார மன்னு காவிரி கூட்டிரு வலஞ்சுழி வாணனை வாயார பன்னி ஆதரித்து பன்னி ஏத்தியும் பாடியும் பணியாதரித்து ஏத்தியும் பாடியும் பணியாதரித்து ஏத்தியும் பாடியும் பணியாதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே பணியாதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே வழிபடும் அதனாலே. மாதோர் பூரனை வலஞ்சுழி மருவிய மாதோர் பூரனை மருந்தினை வாயற்காழி மாதோர் பூரனை காழி நாதல் மேவிய நாதல் நாதன் வேதிய ஞான சம்பந்தன் வாய், நாதன் வேதிய ஞான சம்பந்தன் வாய், நாதன் வேதிய ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை. நாதன் வேதிய ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலை, நவிற்றிய தமிழ் மாலை. ஆதரித்து இசை கற்று வல்லார் சொல்ல, ஆதரித்து இசை கேட்டுகந்தவர் தம்மை, ஆதரித்து இசை கற்று வல்லார் சொல்ல கேட்டுகந்தவர் தம்மை. வாதியாவினை வாதியாவினை மறுமைக்கும் மைக்கும் வாதியாவினை மறுமைக்கும் மைக்கும் வாதியாவினை மறுமைக்கும் மைக்கும் வாதியாவினை மறுமைக்கும் மைக்கும் வருத்தம் வந்தடையாவே. வாதியாவினை மறுமைக்கும் மைக்கும் வருத்தம் வந்தடையாவே. வருத்தம் வந்தடையாவே, வருத்தம் வந்து அடையாவே. திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்த பெருமான் அருளிச் செய்த பாடல்கள் வந்து திருக்கடை காப்பு. அனைத்து பாடல்களும் கடைசி பாடல் காப்பு செய்யுளாக அமையப்பெற்ற பாடல்கள் அனைத்தும் அனைத்தும் நம்மை காக்க வல்ல வல்லவை அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு பாடலோட பதினோராவது பாடல்லையும் அவர் அறிவிப்பார். அதேமாரி எல்லா பாடல்களும் இப்போ நான் பாடின பாடல்கள் அனைத்துமே அந்த ப பலஸ்ருதின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பல் பாடல் பாடினா அதனோட பலன் என்ன அப்படிங்கிறதோட ஸ்ருதியை கடைசி நான்கு வரிகளில் வந்து காப்புச் செய்யுளாக அவர் அமைச்சிருப்பார். அதான் அவரோட பாடல்கள் அனைத்தும் கடை திருக்கடை காப்பு. அதனால் இந்த ஒரு பாடலோட திருக்கடை காப்பு நான் பாடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
பா பாடுறவங்களோட பாடுறவங்களோட நன்மையை விட கேட்குறவங்களுக்கு நன்மை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலில் ப சொல்லியிருக்காரு. அதனால் இங்கே அமர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் வாதியா வினைன்னு சொல்கிறார். வாதியா வினை மறுமைக்கும் இம்மைக்கும், இந்த பிறவி மறுமை பிறவி அனைத்துக்குமே வாதியா வினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவே. கேட்டு உகந்தவர் தம்மை, கேட்டு உகந்தவர்களுக்கும் அதான், பாடுபவர்களை விட கேட்டு உகந்தவர்களுக்கு அன்னு எல்லா வினைகளும் அகலப்பெறும் அப்படிங்கிறத வந்து ஞானசம்பந்தரோட சத்திய வாக்கு. அதை உங்க எல்லாருக்கும் இந்த வந்து இந்த இடத்துல சொல்கிறதுக்கு பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு பாடல்களும் காப்புச்செய்யுளாக அமைய பெற்றது. அப்புறம் மண்ணில் நல்ல வண்ணம் அப்படிங்கிற அடுத்த பாடலாக நாங்கள் பாட இருக்கிறோம். மத்தியம ஸ்ருதியில் மத்தியம ஸ்ருதியில் அமைஞ்ச பாடல் அது. அது வந்து மங்களம் நிகழ்வுகள் அனைத்து இல்லங்களிலும் நடைபெறும். நீங்களே பார்த்துருப்பேள், அந்த கல்யாணம் நடந்தாலும் சரி, என்ன மங்கள நிகழ்வு இல்லங்களில் நிகழ்ந்தாலும் இந்த மங்கள பாடல் பாடணும் எல்லாருமே. நம்ம இதை நம்ம மரபாக நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத உங்கள் எல்லார்கிட்டையும் நான் கேட்டுக்கிறேன். ஒரு சில இடங்களில் பாடப்படுறது, ஆனால் இதை நம்ம பழக்கமாக வச்சுக்கணும். இதுக்காகவே ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த பாடல் இது. திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் இல்லை, எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல் அஃதுரும் கழுமல வளநகர், கண்ணில் நல் அஃதுரும் வளநகர், பெண்ணில் நல்லாளோடும் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே, பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம். அவரோட பாடல்கள்லேயே திருநீற்று பதிகம் அது ரொம்ப முக்கியம். அதனால் மந்திரமாவது நேரம் அந்த பாடலை அடுத்தபடியாக பாட இருக்கும்.
மந்திரமாவது நீரு, வானவர் நீரது நீரு, மந்திரமாவது நீரு, வானவர் நீரது நீரு, சுந்தரமாவது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பக, செந்துவர் வாய் உமை பக, திருஆலவாயான் திருநீரே, செந்துவர் வாய் உமை பக, திருஆலவாயான் திருநீரே, ஆற்றல் அழல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை, ஆற்றல் அழல் ஏறும் ஆலவாயான் போற்றி புகழினிலாவும், போற்றி புகழினிலாவும், பூசுரர் ஞான சம்பந்தர் தேற்றி தென்னர் உடல் ஊற்ற தீப்பிணியாயின தீர, தேற்றி தென்னர் உடல் ஊற்ற தீப்பிணியாயின தீர, சாற்றிய பாடல்கள் பத்தோ, பாடல்கள் பத்தோ, வல்லவர் நல்லவர் தாமே, சாற்றிய பாடல்கள் பத்தோ, வல்லவர் நல்லவர் தாமே. திருக்கள்ளில் அப்படிங்கிற தலத்தோட பாடல் சென்னையிலே இருக்கு. திருக்கள்ளில் தலம். முள்ளின் மேல் முது கூகை முரலும் சோலை, முள்ளின் மேல் முது கூகை முரலும் சோலை, முள்ளின் மேல் முது கோகை முள்ளின் மேல் முது கோகை முரலும் சோலை வெள்ளின் மேல் விடுகோரை கொடி விளைந்த முள்ளின் மேல் முது கோகை முரலும் சோலை வெள்ளின் மேல் விடுகோரை கொடி விளைந்த முள்ளின் மேல் முது கோகை முரலும் சோலை. கள்ளில் மேல் கள்ளில் மேல் ஆ கள்ளில் மேல் ஆ கள்ளில் மேல் ஆ கள்ளில் மேல் கண்கள் நாளும் கள்ளில் மேல் கண்கள் நாளும் கள்ளில் மேல் கண்கள் நாளும் உள்ளுமே உயர்வெய்த ஒரு தலையே கள்ளில் மேல் அழகல் நாளும் உள்ளுமே உயர்வெய்த ஒரு தலையே முள்ளின் மேல் முது கோகை முரலும் சோலை வெள்ளில் மேல் விடு கோரை கொடி விளைந்த முள்ளின் மேல் முது கோகை முரலும் சோலை. திருநீல மலரொன்கண்
தேவி பாகம்
திருநீல மலரொன்கண் தேவி பாகம் திருநீல மலரொன்கண் தேவி பாகம் திருநீல மலரொன்கண்
தேவி பாகம்
பொறிநோரும் திருநீரும் புல்குமார்பில் திருநீல மலரொன்கண் தேவி பாகம் பொறிநோரும் திருநீரும் புல்குமார்பில் கருநீல மலர்விம்மா கருநீல மலர்விம்மா கள்ளிலென்றோ கருநீல மலர்விம்மா கள்ளிலென்றோ அருநீல மலர்விம்மா கள்ளிலென்றோ அருநீல மலர்விம்மா கள்ளிலென்றோ பெருநீல மிடற்றன பேணுவதே
கருநீல மலர்வுமோ
கள்ளிலென்றோ திருநீலமிடற்றன ரேணுகனே புள்ளின் மேல் முதுகோகை முரலும் சோலை வெள்ளின் மேல் விடுகோதை கொடி விளைந்த புள்ளின் மேல் முதுகோகை முரலும் சோலை. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனக்கழல் கடல்தனில் அமுதொடு கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை கடல்தனில்
அமுதோடு
கலந்த நஞ்சை இடரினில் அடக்கிய வேதியனே நஞ்சை பிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரணே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரணே. மருந்து வேண்டிலிவை மந்திரங்கள் இவை மருந்து வேண்டிலிவை மந்திரங்கள் இவை மருந்து வேண்டிலிவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் இவை மருந்து வேண்டிலிவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை. திறந்த தேவ கொடி திறந்த தேவர் கொடி தேவதை வைத்திய தேவர் கொடி தேவ தேவைய அருந்தவத்தோ தொழும் அடிகள் வேடங்களே. இருந்து தேவ கொடி தேவ தேவைய
அருந்தவதோ தொழோ
அடிகள் வேடங்களே. சேட தேவ கொடி தேவ தேவ தன்னை சேட தேவ கொடி தேவ தேவ தன்னை மாடம் ஓங்கும் பொழில் மல்கு தன் காழியார் சேட தேவ கொடி தேவ தேவ தன்னை
மாடமோங்கும் பொழில் மல்குதல்
காழியார் நாடவல்ல தமிழ் நாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தன நாட தமிழ் ஞான சம்பந்தன பாடல் பத்தும் வல்லார் இல்லையாம் பாவமே. நாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தன பாடல் பத்தும் வல்லார் இல்லையாம் பாவமே. ஒற்றுமை சேர்வது மெய்யினையே, ஒற்றுமை சேர்வது ஒற்றுமை மெய்யினையே உணர்வது நருள் மெய்யினையே, ஒற்றுமை சேர்வது மெய்யினையே உணர்வது நருள் மெய்யினையே. கற்றவர் காய்வது அமனையே, கற்றவர் காய்வது அமனையே, அனல் விழி காய்வது ஆனையே. அற்றம் மறைப்பதும் உன் தொழிலே, அற்றம் மறைப்பதும் உன் பணியே, அமரர்கள் செய்வதும் உன் பணியே, அற்றம் மறைப்பதும் உன் பணியே, அமரர்கள் உன் பணியே, பெற்றும் உகந்தது கந்தனையே, பெற்றும் உகந்தது கந்தனையே, பிரமபுரத்தை உகந்தனையே, பெற்றும் உகந்தது கந்தனையே, பிரமபுரத்தை உகந்தனையே.
செய்வதும்
ஒற்றுமை சேர்வது மெய்யினையே, உணர்வது நின் அருள் மெய்யினையே, ஒற்றுமை சேர்வது மெய்யினையே, உணர்வது நின் அருள் மெய்யினையே. கற்றவர் காய்வது காமனையே, கனல் விழி காய்வது காமனையே, கற்றவர் காய்வது காமனையே, கனல் விழி காய்வது காமனையே. அற்றம் மறைப்பது முன் பணியே, அமரர்கள் செய்வதும் முன் பணியே, அற்றம் மறைப்பது முன் பணியே, அமரர்கள் செய்வதும் முன் பணியே. உகந்தது கந்தனையே, பிரமபுரத்தை உகந்தனையே, பெற்றும் உகந்தது கந்தனையே, பிரமபுரத்தை உகந்தனையே, பெற்றும் உகந்தது கந்தனையே, பிரமபுரத்தை உகந்தனையே.